திருமந்திரம் பாடல் இருபத்தி மூன்று. வல்லவன் வன்னிக்கு இறையிடை வாரணம் நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை இல்லென வேண்டா இறையவர் தம்முள் அல்லும் பகலும் அருளுகின்றானே. பாடல் விளக்கம். இந்த இடத்துல வன்னி அப்படின்னா நெருப்பு அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ வல்லவன் வன்னிக்கு இறையிடை வாரணம். இதில் மொதல் இதை மட்டும் பார்த்துக்கிறீங்க அப்படின்னா, வல்லவன் வன்னிக்கு இறை, அதாவது வன்னி அப்படின்னா நெருப்புன்னு பார்த்தோம் இல்லையா? அது நெருப்பு மட்டும் இல்லை, வெப்பமும் தான். நம்மள உயிரோட இருக்கோம் அப்படின்றதுக்கான முழு முதற் ஆதாரம் வந்து மூச்சு அப்படின்னா, அந்த மூச்சின் விளைவா உடம்புல ஏற்படுகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வெப்பம் தான். அந்த வெப்பம் இருக்கிற பட்சத்துல மட்டும்தான் நம்ம வந்து உயிரோட இருக்கிறோம் அப்படின்றதே தெரியும் இல்லையா? அப்படிப்பட்ட வெப்பமும் பிரபஞ்சத்தை இயங்குறதுக்கு காரணமா இருக்கிறதும் அதே வெப்பம் தான். ஸோ அந்த மாதிரி பிரபஞ்சத்துல இருக்கிற வெப்பமும், அதாவது அண்டத்தில் உள்ள வெப்பமும் மனித பிண்டத்தில் உள்ள வெப்பமும், இவை இரண்டிற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவன் அந்த சிவத்தன்மை ஆகிய இறைபெருமான் அல்லது சிவபெருமான் அப்படின்றவங்க. இறை இடை வாரணம். இந்த இடத்துல வாரணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா யானை அப்படின்னு அர்த்தம். வாரணம் நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை. இந்த வாரணம் அப்படின்றது வந்து இந்த இடத்துல எதை குறிக்குது அப்படின்னா, ஆஹ் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்த மாதிரி நம்மளோட நல்ல கர்மாக்கள் இல்லாட்டி நம்ம ஆன்மீக பாதைக்கு மிகப்பெரிய தடையா இருக்கக்கூடிய இந்த உலகத்து மீதான பற்று, அதுக்கப்புறம் எதிர்மறை எண்ணங்கள், இவையெல்லாம் தான் நம்ம வாரணம் அப்படின்ட்டு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ வாரணம் நில்லென நிற்பித்த நீதியுள் ஈசனை, அத்தகைய பற்றுகளை எல்லாம் அறுக்க வல்ல அந்த சிவத்தன்மையை, இது வந்து அந்த சிவத்தன்மை வந்து பற்றுகளெல்லாம் அறுக்க வல்ல ஒரு தன்மையுடையது அப்படின்னு இருந்தாலுமே, இதை நம்ம இன்டைரக்டா எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த சிவத்தன்மையை எண்ணி தியானம் பண்றது மூலமா இந்த இவ்வுலக பற்றையும் எதிர்மறை எண்ணங்களையும் நம்மளால அறுக்க அறுத்தெறிய முடியும் அப்படின்றது தான் ரெண்டாவது லைன். நீதியுள் ஈசனை இல்லைன வேண்டா இறையவர் தம்முள் அல்லும் பகலும் அருளுகின்றானே. அதாவது இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கிற அந்த சிவபெருமான் இருக்காரு இல்லையா, அது வந்து நம்ம பற்றெல்லாம் அறுக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்குமே அவரோட அருள் வேணும். அதுக்காண்டி நம்ம அவரை வேற எங்கேயும் தேடி போகணுமா அப்படின்னா அதுவும் இல்லை. அல்லும் பகலும் நமக்குள்ளதான். அதுதான் அந்த மூணாவது லைன்ல கடைசி வார்த்தை. தம்முள் அல்லும் பகலும் அருளுகின்றன, அவர் எப்பயுமே நமக்குள்ளதான் இருக்காரு அப்படின்றதுதான் இந்த கடைசி ரெண்டு லைனுக்கான அர்த்தம். ஸோ ஓவரால் அந்த பாடலில் நம்ம பார்க்க வேண்டியது, தெரிஞ்சுக்க வேண்டியது அல்லது புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த இறைத்தன்மை ஆகியது வந்து அந்த சிவத்தன்மைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே தான் இருக்குது. அதை சித்தர்கள்லாம் எந்த மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னா, குண்டலினி அப்படின்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான குண்டலினியாக இருக்கட்டும், இல்லை நம்ம அந்த வாசி பயிற்சி மூலமாக நம்ம எழுப்புகிற வித்தைகளாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்கிறது நம்ம உடம்புல இருக்கிற வெப்பம் தான். அந்த வெப்பத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடியது அந்த சிவத்தன்மை. அந்த சிவத்தன்மையை நம்ம பற்றுதலை நீக்குதல் மூலமாக நம்மளால அடையலாம். அந்த பற்றுதலை நீக்கிறதுக்கும் அந்த சிவத்தன்மையோட அருள் நமக்கு வேணும் அப்படின்றது ஒன்று. இதெல்லாம் தாண்டி அந்த பற்றுதலை நீக்கிறதுக்காக சிவபெருமானை நம்ம வேற எங்கேயும் தேடி போகணுமா அப்படின்னா இல்லை, அவர் நமக்குள்ளேயே தான் அல்லும் பகலும் இருக்காரு, இரவும் பகலும் நமக்குள்ளேயே தான் இருக்காரு அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு சொல்ற விளக்கம்.